மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்து செல்கின்றார் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நீர்ச்சுழலில் அகப்பட்டவங்க அதிலிருந்து மீண்டு கரையேறுவது மிகவும் கடினம். அந்த சுழல் வந்து அப்படியே சுற்றி சுற்றி இழுத்துட்டு போய் ஆழ தாழ்த்துரும். அப்புறம் மரணம் தான் சம்பவிக்கும். சா பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு, பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே, இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றாரே. இந்த சுழியில் அகப்பட்டவர்கள் மீள முடியாது. அதிலிருந்து மீளுவதற்கு ஒரே ஒரு சாதனம் அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மாறுகிறட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே, நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்து செல்கின்றார் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணி இளையார் கலவியிலே விழுவேனை மாது ஒரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி, தடம் சுழி அப்படிங்கிறாரு. சுழி அப்படிங்கிறது நீர்ச்சுழல். நீர்ச்சுழலில் அகப்பட்டவங்க அதிலிருந்து மீண்டு கரையேறுவது மிகவும் கடினம். அந்த சுழல் வந்து அப்படியே சுற்றி சுற்றி இழுத்துட்டு போய் ஆழ தாழ்த்துரும். அப்புறம் மரணம் தான் சம்பவிக்கும். இதே மாதிரி புனரபி ஜனனம் புனரபி மரணம், சா பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு, பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே, இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றாரே அப்படி அருளாளர்கள்லாம் பாடுறாங்க. அப்போ அப்படி பெற அது அந்த சுழிலிருந்து மீண்டு வர்றது கஷ்டம். பிறக்கவும் இறக்கவும் பிறக்கவும் இறக்கவுமாக வாழ்க்கையை ஓட்டுறாங்க. அப்படிங்கிறதுனால இவர் சொல்கிறாரு, சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் அகப்பட்டு. பிறப்பு இறப்பு, சாதல்னா இறப்பு, பிறப்பு மீண்டும் அன்னை வயிற்றில் பிறக்கிறது. அப்போ அது மாதிரி பிறந்து பிறந்து செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய என்ன இறைவன் வந்து அந்த சுழியில், அந்த பிறப்பு சுழியில், அப்புறம் வந்து தடம் சுழியாகிய காதலின் மிக்கு அணி இளையார் கலவியிலே விழுவேன்னு. சாதல் பிறப்பும் தடம் சுழிதான், காதலின் மிக்கு அணி இளையார் பந்தமும் தடம் சுழிதான். அதிலிருந்து மீள முடியாது. அதுவும் நம்மளை அப்படியே இழுத்துட்டு போய் மூழ்கடிச்சிரும். ஒரு மனிதனுக்கு வந்து சுவாதிஷ்டான சக்கரம்தான் வந்து தடம் சுழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுவாதிஷ்டானத்தை யோக நூல் அப்படி தான் சொல்லுது. சுவாதிஷ்டான சக்கரம் வந்து நீர் நீர் பிரதேசம் அப்படின்னு வர்ணிக்குது யோக நூல். அந்த தடம் சுழியிலிருந்து விடுபடாமல் நம்மளுக்கு சாதலையும் பிறப்பையும் கலக்க முடியாது. காதலின் மிக்க அணி இளையார் கலவியையும் கடக்க முடியாது. விசுத்தி சக்கரத்திற்கு மேல் போனாதான் இதை கடக்க முடியும். அதற்கு மேலே போனால் சதாசிவ மண்டலம் அப்படிங்கக்கூடிய சகசிரதளம் உள்ளது. அப்போ அந்த சதாசிவ மண்டலம்ங்கக்கூடிய சகசிரதளத்தில் மாதொரு குருடையபுரான் தன் கழலே சேருமனம். சதாசிவ மண்டலத்தில் யார் இருக்கான்னா மாதொரு குருடைய ச அதாவது மாதொரு குருனாக சிவபெருமான் சதாசிவனாக அங்கு வீற்றிருக்கிறான். சதா சதாசிவ திருக்கோலம் மாதொரு குருவுடைய திருக்கோலம். அதில் வந்து அங்கே உச்சந்தலையில் இருக்கிறது. நீ வந்து மா சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து உன்னுடைய மூச்சை மேல் நோக்கி ஊதி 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 அது சகசிரதளம் கடந்து போச்சுன்னா, நிராதாரத்துக்கு போச்சுன்னா, அப்போ பிறப்பு பற்றியும் கவலை இல்லை, இறப்பு பற்றியும் கவலை இல்லை, காதலின் மிக்கு அணி இளையார் கலவியை பற்றியும் கவலை இல்லை. அதை நம்ம ஜெ வென்றுடலாம். அப்போ நமக்கு பிறப்பு இறப்பு பெண் கலவி இவைகளில் இது வந்து ஒரு தடம் சுழி, நீர்ச்சுழியில் அகப்பட்டவன் மீள முடியாத மாதிரி இந்த சுழியில் அகப்பட்டவர்கள் மீள முடியாது. அதிலிருந்து மீளுவதற்கு ஒரே ஒரு சாதனம் என்ன, நம்மளுடைய வாசியை சதாசிவ மண்டலத்திலிருந்து மேல், அதாவது சுவாதிஷ்டான பகுதியிலிருந்து ஒட்டியான பக பந்தனம் மூலமாக விடுதலை பண்ணி அங்கிருந்து நேராக நாம் வந்து சகசிரதளத்துக்கு அந்த வாசியை செலுத்தினோம்னா விசுத்தி ஜாலாந்தர பந்தனம் கடந்து விசுத்திக்கு போகும், விசுத்தி கடந்து போகும்போது, விசுத்தி வந்து ஜாலாந்தர பந்தனம் அதை உடைச்சிட்டு போகும்போது சகசிரதளத்துக்கு போகும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த இந்த இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்படி மாதிரி இந்த கரையேறுவதற்கு அந்த அணியிழையார் கலவியிலிருந்து கரையேறு கரையேறுவதற்கு மாதொரு கூருடையவன் மட்டுமே முடியும். அதனால் அவனுடைய கழல் அனுபவம் நமக்கு கிடைக்கணும். எனக்கு இதை யார் இறைவனே அருளி செய்தான், யார் எனக்கு அருளியவாறு. இறைவன் எனக்கு அருளி செய்யாது போனான்னா நான் அந்த சுவாதிஷ்டான மண்டலத்திலிருந்து சதாசிவ மண்டலத்துக்கு போயிருக்க முடியாது. இறைவன் எனக்கு அருளியது யார் வருவார், நீங்களும் பெறலாம், வாங்க இந்த பயிற்சியை செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்மளை அழைச்சிட்டு போகிறாரு. அவர் பின்னாலே போய் நாமும் சாதல் பிறப்பு அணியிழையார் கலவி என்னும் சுழியிலிருந்து மீளுவோம் அப்படிங்கிறதான பகுதி இது. சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணி இளையார் கலவியிலே விழுவேனே, மாது ஒரு கூருடையான் தன்க கூருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோவே.
முத்திரையின் பலனோடு மந்திர பயிற்சியும் பெற இணைந்திடுங்கள் வினை தீர்க்கும் விநாயகரின் மூல மந்திர வகுப்பில். தொடர்புக்கு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்று பதினாறு.